சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துப்பாண்டி வந்து மாறன்கிட்டே வீராகிட்டே சொல்கிறாங்க, இந்த சேதுபதி தான் பணத்தை எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து முத்துப்பாண்டி சொல்கிறத கேட்டுட்டு மாறனும் வீராவும் சொல்கிறாங்க, ஆமாம் ஃபஸ்ட்டு தான் நாங்கள் வந்து உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது அந்த சேதுபதி வந்து இதெல்லாம் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வந்து நம்மக்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எனக்கு இந்த ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, அந்த சேதுபதி தான் அந்த பணத்தை எடுத்திருக்கிறான்னு சொல்லிட்டு நானே வந்து ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து மாறனும் வீராவும் முத்துப்பாண்டிக்காக சப்போர்ட் பண்றாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வந்து வீரா கிட்டையும் சிவபாலன் கிட்டையும் வந்து அவங்க பிரஸ்காரங்க எல்லாரையும் வரவழைச்சி அவங்கள ரொம்பவே போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வீரா பார்த்தோம்னா அவங்க ரொம்பவே வந்து அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நம்ம செய்யாத தப்புக்கு பிரஸ்காரங்க அவ்வளோ பேரும் நம்மளை பத்தி தப்பு தப்பா வந்து பேசிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அப்போ சிவபாலன் பார்த்தோம்னா இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் ஃபோட்டோ எடுக்காதீங்க, வீரா வந்து அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சவுந்தரபாண்டி வந்து தடுக்கிற மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தடுக்கவே இல்லை. பிரஸ்காரங்க அவ்வளோ வரையும் தூண்டி விட்டதே அவங்க தானே. அடுத்து வந்து சேதுபதி வராங்க. இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சவுந்தரபாண்டி பார்த்தோம்னா சேதுபதியை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. என் மருமகன் தான் அந்த வீரா, அவளை எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அவளுடைய வேலையை இந்த விஷயத்தை வச்சு ராஜினாமா பண்ண வச்சிடணும் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே சேதுபதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து உங்க மருமகனை இந்த மாதிரிக்கு வேலையை விட்டு தூக்குறதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, நானே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், ஆமா இந்த வீரா அந்த வேலையில இருக்கக்கூடாது, இதுதான் வந்து நம்மளுக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சேதுபதி சவுந்தரபாண்டி கூட சேர்ந்துக்கிட்டு தாங்க. அப்போ சேதுபதி சொல்றாங்க, எனக்கும் இந்த சண்முகத்தையும் அவன் குடும்பத்தையும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கவும், அப்படியா, இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, அப்போ நீங்க நம்ம ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, ஆமா இந்த விஷயத்தை வச்சு அவளை வேலையை விட்டு தூக்கிற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து சவுந்தரபாண்டி வந்து அவங்க வீரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இந்த விஷயம் வெளியே வராம தடுக்கணும்னா நம்மளுக்கு இருக்கிறது ஒரே வாய்ப்பு தான் அப்படின்னு சொல்லவும், அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவும் சிவபாலனும் வந்து கேட்டுட்டு இருக்கும் போது, நீ இந்த வேலையை ராஜினாமா பண்ணிரு, அப்போ வந்து இந்த விஷயம் வந்து வெளியே வராம அவர் பாத்துக்கிடுவேன்னு சொல்லியிருக்காரு என்கிட்ட அப்படின்னு சொல்லவும், இதுக்கிட்ட எதுவுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிவபாலன் சொல்றாங்க, என்னப்பா நினைச்சிட்டு இருக்கிற, வீராவுக்கு இந்த வேலைன்னா உயிரன்னு உனக்கே தெரியும்ல, அப்படிப்பட்ட வேலையை ராஜினாமா பண்ண சொல்றியா, அது மட்டும் இல்லாம அவ அந்த தப்பு பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறா, நீ என்னன்னா இந்த தப்பை அவ தான் பண்ணியிருக்கிற மாதிரிக்கும் பிரஸ்காரங்க வந்து அவ தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அவங்களும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த சேதுபதி வந்து வேணும்னே சொல்லிக்கிட்டு எங்க மேல பழிய தூக்கி போட்டுட்டு இருக்கிறாரு, இது எல்லாத்துக்கும் நீ உடந்தையா இருந்துட்டு இருக்கிறீ அப்படிங்கவும், ஒழுங்கு மரியாதை நீ இந்த வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, நான் ஏம்ல வீட்டுக்கு போகணும், இங்க பாரு நான் மட்டும் இப்ப பேசாம போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த சேதுபதி இன்ஸ்பெக்டர் வந்து வீரா தான் அந்த தப்பு பண்ணியிருக்குன்னு சொல்லிக்கிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, பிரஸ்காரங்களும் வந்து அப்புறமா இவளை பத்தி பத்தி பத்தியா வந்து பேப்பர்ல எழுதுவாங்க, அது எனக்கெல்லாம் அசிங்கம், ஏன் மருமக அப்படின்னு சொல்லி அவங்க பேப்பர்ல எழுதுவாங்க, அது எனக்கு தான் கௌரவ குறைச்சல். அதனால இந்த விஷயம் வெளியே வராம இருக்கணும்னா அவரு நம்மளுக்காக உதவி பண்றாரு, அதனால இந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன்னா அவர் வந்து இந்த விஷயத்த வெளிய விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனால ஒழுங்கு மரியாதையா அவர் வந்து எல்லாமே வந்து பேப்பர்லாம் ரெடி பண்றாரு, அதுல ஒரு சைனை மட்டும் நீ போட்டுரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வீராவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எங்க பார்த்தோம்னா முத்துப்பாண்டி ரத்னா கிட்டையும் அறிவழகிட்டையும் ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. அப்போ ரத்னா சொல்றாங்க, எப்படியாவது வந்து வீரா தப்பு பண்ணலன்னு சொல்லி நான் நிரூபிச்சே தீரணும் அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து ரத்னா கிட்ட சொல்லவும் ரத்னாவும் அந்த விஷயத்த வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு கான்ஸ்டபிள் வந்து அவங்க முத்துப்பாண்டிக்கு உதவி பண்றாங்க. இந்த மாதிரிக்கு ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க வந்து ஏதோ படம் பிடிச்சிருக்காங்க போலுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து என்னென்னமோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது வீரா மேடம் தேடிட்டு போனாங்களா அந்த ஆள்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்க தான் வந்து சேதுபதியை பத்தி ஏதோ வந்து ஒரு ஆதாரத்தை வச்சிருக்காங்க போலுக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த கேஸுக்கும் அந்த வீடியோவுக்கும் ஏதோ ஒரு வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே உடனே வந்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி ரத்னா கிட்ட சில விஷயங்களை சொல்றாங்க. அதை கேட்டுட்டு உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வந்து ரத்னா வந்து போற மாதிரிக்கும் உடனே வந்து ரத்னா பார்த்ததுமே அவங்க கதவு திறக்கிற மாதிரிக்கு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி அதிரடியா உள்ள நுழையவும் நுழைஞ்சதுமே அவங்க ரெண்டு பேரும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருந்த மொபைலை வாங்குறாங்க. வாங்கினதுமே ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அவங்க அந்த மொபைலை வந்து காட்டுறாங்க. அந்த மொபைலை பார்த்ததுமே முத்துப்பாண்டி ரத்னா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வீராவும் மாறனும் இந்த மாதிரிக்கு விபத்துக்குள்ள ஆகும்போது அப்போ அவங்க ரெண்டு பேரும் அப்படி தூங்குன மாதிரிக்கு ஆயிருந்தாங்க. அந்த நேரத்துல சேதுபதி வந்து அவங்க காப்பாத்துறதுக்காக போனவங்க அந்த பணத்தை பார்த்ததுமே அந்த பணத்தை மட்டும் எடுத்துட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தான் வீரா வந்து அதாவது சண்முகத்தோட தங்கச்சி வீரா வந்து மாறனையும் வீராவையும் அழைச்சிட்டு போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ ஆக மொத்தத்துல அந்த பணத்தை வந்து சேதுபதி தான் எடுத்துருக்க வீடியோ ஆதாரமா வந்து முத்துப்பாண்டிக்கு கிடைச்சிருது. இந்த ஒரு ஆதாரம் போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க மாறன் கிட்டேயும் வீரா கிட்டேயும் இந்த வீடியோ ஆதாரத்தை அவங்க காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் இந்த மாதிரி நடந்திருக்குது, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்னு சொல்லுவாங்களே, பண்ண தப்பு எல்லாமே இவரு, ஆனா உங்க தங்கச்சி வந்து எங்க உயிரை காப்பாத்தி இருக்கிறாங்க, அநியாயமா அவங்கள போய் நான் தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனும் வீராவும் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது எல்லாருமே பார்த்தோம்னா ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்ப இங்க பார்க்கும்போது சவுந்தரபாண்டி வந்து வீரா கிட்ட வலுக்கட்டாயமா கையெழுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையா உன் வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன்னு கையெழுத்து போடு, அப்பதான் அந்த பிரச்சனை வந்து நீ வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் வீரா வந்து நான் கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு அங்க ஒரு பெரிய வாக்குவாதமே நடந்துட்டு இருக்குது. அந்த நேரத்துல முத்துப்பாண்டி ரத்னா மாறன் வீரான்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. உடனே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பிரஸ்காரங்க எல்லாருமே அங்க இருக்கவும் அப்ப முத்துப்பாண்டி வந்து சவுந்தரபாண்டிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சிவபாலன் வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே அந்த பேப்பர் எல்லாத்தையும் போட்டு கிழிச்சு போட்டுருந்தாங்க. ஒழுங்கு மரியாதை நீங்க இருந்து போயிரு அப்படின்னு சவுந்தரபாண்டி திட்டவும் உடனே சேதுபதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவ மட்டும் வந்து வேலையை ராஜினாமா பண்ணலன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா இந்த தப்பெல்லாம் அவ தான் பண்ணான்னு சொல்லிக்கிட்டு நாளைக்கு பேப்பர்ல இதுதான் வந்து ஹெட்டிங் நியூஸா வரும் அப்படின்னு சொல்லவும் அப்படியா இப்ப பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே இந்த வீடியோவை சேதுபதி கிட்ட முத்துப்பாண்டி காட்டுறாங்க.
அதுல பார்க்கும்போது மாறன் வீரா வந்த கார்ல இருந்து சேதுபதி வந்து அவங்க பணத்தை எடுத்துட்டு போறது அதுல வீடியோவா வந்து ஆதாரமா இருக்குது. இதை பார்த்ததுமே சேதுபதி அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னது எல்லாம் உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க முத்துப்பாண்டிட்டு இருக்கிற ஆதாரத்தை எடுக்க போகும். அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து அவங்க கையில் இருக்கிற அந்த பொருளை வந்து எடுத்துருந்தாங்க. எடுத்ததுமே சேதுபதி கிட்ட அவங்க வந்து நீட்டுறாங்க. சேதுபதி தப்பிச்சு போறதுக்காக இருக்கவும் முத்துப்பாண்டியும் வீராவும் சேர்ந்து அவங்கள மடக்கி பிடிச்சிருந்தாங்க. உடனே வந்து அவங்க கையில் வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து இதில் ஸ்டேஷனுக்குள்ளே அவங்க லாக்கப்பில் போட்டுறவும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் தப்பு எல்லாம் பண்ணிக்கிட்டு நீ இந்த மாதிரி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லவும் இப்போ மாறன் வீரா வந்துருந்தாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷன்னா பாரு, நேர்மையான அதிகாரின்னா இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு. அண்ணா நீ எல்லா தப்பையும் பண்ணிக்கிட்டு அந்த நேர்மையான அதிகாரி மேலே போய் இந்த மாதிரி வந்து பழி சுமத்துறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கவும் அடுத்தது வீரா எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சேதுபதி கிட்ட இருந்த பணத்தையும் வந்து முத்துப்பாண்டி காப்பாற்றி வீரா மாறன் கிட்ட கொடுக்கவும் இதை பார்த்ததுமே வந்து வீராவும் மாறனும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வீரா கிட்ட அவங்க ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ வந்து மாறன் வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு வீரா, என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து எங்கள் ரெண்டு பேரும் உயிரையும் காப்பாற்றி இருக்கிற, ஆனால் உன்னை போய் நாங்கள் தப்பாக நினச்சிட்டோமே, அது மட்டுமா எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து உங்கள் அம்மா சாப்பாடுலாம் கொடுத்தாங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் எங்களை பார்த்துக்கிட்டாங்க, ஆனால் அவங்க எல்லாரையும் நான் தப்பு தப்பாக பேசிட்டேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா வீராவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ இசைக்கியை பார்த்ததுமே எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. இசைக்கியோட குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு வீராவும் மாறனும் கொஞ்சிட்டு இருக்கவும் சரி நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வீரா கிட்ட திரும்பவும் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும், சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சு போச்சுது, அதனால தானே நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டீங்க, உங்கள் இடத்துல நான் இருந்தால் கூட ஒருவேளை இப்படி தான் பண்ணினாலும் பண்ணியிருப்பேன், இப்போ நீங்கள் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறீங்க, என்ன பண்ணுறதுக்கு சூழ்நிலை அந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அதனால எனக்கு உங்கள் மேலே கோபம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனால் இதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு எங்கள் மாமனார் வந்து என்னை வந்து இந்த வேலையை விட சொன்னாரு, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கோவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, அவருக்கு இருக்குது வீட்டுக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா எங்கள் சேதுபதியை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய வேலையும் போயிருது. இதை பார்த்துட்டு உடனே வந்து வீரா சொல்கிறாங்க, அவங்க தப்பு நினச்சாங்களா, அதனால தான் அவங்களுக்கு எல்லாமே தப்பாக முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி.